அடிக்கிற வெயிலுக்கு பஸ்லேயே ஏசி பஸ் இருந்தா போகலான்ற நிலைமை மக்கள் மத்தியில் இருக்கு. இப்படி இருக்க சென்னைக்கு வர வேண்டிய ஏசி லோக்கல் ட்ரெயின் இன்னும் தாமதமாகுன்ற செய்தி வெளியே இருக்கு. இந்தியா முழுக்க இப்ப கோடை வெயில் வாட்டி வதைக்குது. பல இடங்கள்ல வெயில் தாங்க முடியாம மக்கள் திணறாங்க. எப்போ இந்த கோடை வெயில் முடியும் அப்படின்னு மனநிலையில இருக்காங்க மக்கள். இந்த நேரத்துல சென்னை மக்களுக்கு இந்த கோடை வெப்பத்தை தாண்டி எரிச்சல் ஊட்டக்கூடிய செய்தி ஒன்று வந்திருக்கு. இந்த கோடை காலத்துல நம்ம பஸ்ல பயணம் செய்யும் போதே ஏசி பஸ் வந்தா பரவாயில்ல, நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். டிக்கெட் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நிம்மதியாக பயணம் செய்யலாம் அப்படின்ற மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. இப்படி ஏசி எங்க தான் கிடைக்கும்னு தேடல்ல மக்கள் சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சென்னைக்கு வர வேண்டிய ஏசி ரயில் தாமதமாயிருக்கு. சென்னை ICF ஆலையில எலக்ட்ரிக் ரயிலுக்கான பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு அந்தந்த பகுதிகளுக்கு பயன்பாட்டுக்கு அனுப்பப்பட்டு வருது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மெட்ரோ நகரங்கள்ல எலக்ட்ரிக் ரயில் பயன்பாடு அதிகமாக இருக்கு. சென்னை, மும்பை, கொல்கட்டா மாதிரியான பெருநகரங்கள்ல எலக்ட்ரிக் ரயில் மக்களுடைய பிரதான போக்குவரத்து வசதியா இருக்கு. இப்படி இருக்க நீண்ட தூரம் பயணிக்கிற ரயில்கள்ல எப்படி ஏசி இருக்கோ அதே மாதிரி முழுமையா ஏசி வசதியோடு இயங்குற ரயிலை உருவாக்க சென்னை ICF நிர்வாகம் முடிவு செஞ்சாங்க. அதுக்கான வேலைகளையும் ஆரம்பிச்சாங்க. இதன்படி கடந்த 2023வது வருஷம் லோக்கல் எலக்ட்ரிக் ரயில்ல ஏசி வசதி கொண்ட பெட்டிகள் உருவாக்கப்பட்டுச்சு. என்னதான் சென்னை ICF ஆலையில இந்த ஏசி பெட்டிகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் முதல் கட்டமா இந்த பெட்டிகள் மும்பை எலக்ட்ரிக் ரயில் பயன்பாட்டுக்காக தான் அனுப்பப்பட்டிருக்கு. இப்படி இருக்க சென்னை ICF ஆலையில தொடர்ந்து ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் ரயில் பெட்டிகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டு வருது. 2023 2024 நிதியாண்டிலேயே சென்னையில ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி அறிமுகமாகல. எலக்ட்ரிக் பெட்டிகள் தயாரிக்கிறதுல தாமதம் ஏற்பட்டு வருது. சென்னையில தயாராகிற 8 எலக்ட்ரிக் ரயில் பெட்டிகள், ஒரு எலக்ட்ரிக் ரயில் பெட்டி நிச்சயம் சென்னை எலக்ட்ரிக் ரயில் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வெளியாகி இருக்கிற தகவலின்படி சென்னைக்கு ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் ரயில் பெட்டிகள் ஒதுக்கப்படுறதுல தாமதம் ஏற்படும்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த 2022வது வருஷம் மாநில அரசு சென்னை பகுதியில் ஏசி வசதி கொண்ட எலக்ட்ரிக் ரயில் அறிமுகப்படுத்துறதுக்காக ரயில்வே நிர்வாகத்தோட பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டாங்க. அதன்படி சென்னை பீச் டு செங்கல்பட்டு ரூட்ல ஏசி வசதி கொண்ட ரயில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ அது அறிமுகமாறதுல தாமதம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஏசி ரயில்ல பலவிதமான வசதிகள் இருக்கு. முக்கியமா இது தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கு. இதனால ரயில்ல தொங்கிக்கிட்டு பயணம் செய்யறது, ஓடுற ரயில்ல ஏறுறது, இந்த மாதிரியான சேட்டைகள் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சென்னை எலக்ட்ரிக் ரயில் திட்டத்தை தென்னக ரயில்வே நிர்வாகமே நிர்வாகம் செஞ்சுட்டு வராங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு பிரதான காரணமா சொல்லப்படுது. மும்பையை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் ரயிலுக்கான தனி நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நிர்வாகம் தான் எலக்ட்ரிக் ரயில் பயன்பாட்டை முழுமையாக கண்காணிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு திட்டத்துக்கு தனியாக சென்னையில் ஒரு நிர்வாக குழு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண முடியும். ஸோ சென்னைக்கு எப்போ லோக்கல் ஏசி ட்ரெயின் வரும் அப்படின்னு மக்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ரயில் திட்டத்துக்காக மும்பை மாதிரியே சென்னையிலையும் தனி நிர்வாகம் அமைக்கப்படுமா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, எந்த மாதிரியான மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.